ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா உப்புமாங்க. இந்த ரவா உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. டக்குன்னு வீட்டில் ரவை இருந்தால் போதுங்க, பசிச்சனா உடனே சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி, டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போது நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம ரவையை வறுத்து எடுக்க போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து வெள்ளை ரவைங்க. இப்போ இந்த ரவை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். நெய்யை விட தேங்காய் எண்ணெய் தான் இந்த ரவைக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க நான் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் தேவை வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வறுத்து தனியாக எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயை ஃபஸ்ட்டு அதை காய வச்சுக்கிறோம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ இதை நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ கடலை பருப்புங்க, வடை பருப்புன்னு சொல்லுவாங்களே அந்த பருப்பு, இதையும் போட்டு நம்ம பொரிச்சுக்கலாங்க. இப்போது நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ண போகிறோம். 2 சேர போட்டிருக்கேன், இதை வறுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா இது வதக்கி விடுங்க. எண்ணெயிலே இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான், வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இதை நல்லா வதக்கினோடனே உப்பு சேர்த்துக்கலாங்க. கரண்டி விட்டு கிளறிக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் நான் கிளறிட்டு இருக்கேன். இப்போ தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
2 கப் தண்ணி சேர்த்து வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். நான் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன், வீடியோவில் தான் உங்களுக்கு தெரியல. அதனால் இப்போ நான் தண்ணி வந்து கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ரவையை சேர்த்துக்கலாம். மொத்தமாக கொட்டக்கூடாதுங்க, கொஞ்சமாக போட்டு அப்படி கிண்டி இப்படி கரண்டி விட்டு கிண்டிக்கிட்டே போட்டுறணுங்க. அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தீ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா உடனே வந்து கெட்டியாயிரும், ரவை வந்து குக் ஆகாமல் வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக குக் ஆயிரும். 1 கப்பு ரவைக்கு 2 கப் தண்ணி தாங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தான் நாம் ரவை போடணும். இப்படி நல்லா கிண்டி விடுங்க, கரண்டிலே கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம தீயை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உப்புமா வந்து நல்லா வரும். இப்போ நல்லா உப்புமா செட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்தளவுக்கு வந்தால் போதும். சூப்பராக உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டுக்கு மாற்றிட்டு சாப்பிட்லாங்க. இதுக்கு நீங்கள் தொட்டுக்க சட்னி யூஸ் பண்ணிக்கோங்க.